வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் இருக்கிற நம்ம செட்டப் பாக்ஸ்லாம் இருக்கும்ல adaptor, அந்த adaptor இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் current இல்லைனாலும் பேட்ரி மூலயமா DC current கொண்டு வரலாம். நிறைய இடத்துல டிசி பல்பு இதெல்லாம் இருக்குது. இதை நம்ம எப்படி செட் பண்ண போகிறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இது அதிக செலவுலாம் கிடையாது. வீட்டில் இருக்கிற பழைய பழைய செட்டப் பாக்ஸில் இருக்கிற adaptor தான் போதும். அதுக்கு ஒரு கனெக்டர் ஒன்று வாங்கிக்கணும். எது கனெக்டர்னா, நான் வீட்டில் ஏற்கனவே solar உடைய DC கனெக்டர் இருக்குது. அந்த கனெக்டரை வந்து ஏன்னா வந்து லோடு அதிகமாக வரும் current. இப்போ நம்ம பவரில் போடும்போது என்ன ஆகும், ஒரு லோடு அதிகமாக வரும். அதை வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த இது வந்து நேராக நம்ம கனெக்டர் எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே நான் வீட்டில் செட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த கனெக்டர் வழியாக பார்த்தீங்கன்னா இந்த இது பாருங்கள், இந்த டிசி இது பின்னு, இதை எடுத்துட்டா power இதாகிடும். இப்போ ஆல்ரெடி solar இல் இருக்குது. அது இல்லாமல் வந்து நம்மக்கிட்ட வந்து பேட்ரி, வீட்டில் பழைய பேட்ரி இருந்தால் போதும். பழைய பேட்ரி, இந்த பைக்கு பேட்ரி தான் அதுவே போதும். ஓரளவு நல்லா இருக்கிற பேட்ரி இருந்தால் போதும். இதுலேயே சேவ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஆல்ரெடி நான் வீட்லேயே வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன். உள்ளே செட் பண்ணி வச்சுருக்கிறேன் அந்த பேட்ரி. ஒரு நிமிஷம், வீட்லேயே ஆல்ரெடி நான் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். தெரியுதுங்களா? இந்த பேட்ரி தான். இது வந்து எனக்கு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா solar இல் இங்கே வந்து நான் ஏசி converter இருக்குது, ஏசியாகவும் இது பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அது current இல்லாத போது மட்டும் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கிறதுனால இந்த converter தான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், solar வழியாக வர லைன் கொடுத்து எடுத்துகிட்டு இப்போது மொபைலில் இந்த நம்ம set-top box இருக்குதுல்ல, அதோட அடாப்டரை இது power போடுறோம்ல சுவிட்ச் பாக்ஸ், அதில் போடணும். இது போல் power சுவிட்சில் இதை adaptor செட் பண்ணிக்கணும். இது போல் ஒயர்ஸ் வாங்கிக்கணும். கடையிலே விற்பாங்க, போனீங்கன்னா 10 ரூபா தான். ஜாயின் பண்ணுறது ஃபீமேலு ஜாக்குன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு, power ஜாக்கு. இதை கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், கொடுக்குறேன் பாருங்கள், லைன் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த ஜாக்கில் தான் கொடுக்கணும். இந்த ஜாக்கில் நான் கொடுக்குறேன். ஆமாம், இந்த ஒயரில் கொடுத்துக்கிறேன் பாருங்கள், லைன் கொடுத்துட்டாச்சு. இப்போ நேராக நம்ம என்ன பண்ண போகிறோம், இது பாருங்கள், இந்த இதில் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி power இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா 13.6 இறங்கினே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை போட போகிறோம். ஏறுது பாருங்கள், இது பேட்டரியிலே ஏறும். ஏறிச்சுன்னா நம்ம டிசியோட light இருக்குது இல்லை, அது போடலாம்.
அவ்வளோதான், சிம்பிள் தான். 14 பாயிண்ட்டு எவ்வளோ இருக்குது பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் ஏறுது பாருங்கள். இது மூலிமா நம்ம வந்து டிசி பல்பில் அதை லைனை கொடுத்துட்டு இதுக்கு கனெக்டர், இதுக்கு வாங்க வேண்டியது ஒன்றுமே இல்லை. இந்த கனெக்டர் மட்டும் வாங்கினா போதும், கனெக்டர் வாங்கினா போதும். இது ஒரு மிஞ்சி போனால் ஒரு 400 ரூபா இருக்கும். அதே போல் வந்து அப்படியே வரோம் பாருங்க. இந்த adaptor ஃப்ரீயாகவே கிடைக்கும் உங்களுக்கு, பழைய செட்டப் பாக்ஸ்களில் காயிலக்கல்ல போனால் கிடைக்கும். அப்புறமா வந்து பேட்ரி சப்போஸ் இல்லை, இதை வந்து ஒரு டியூப் light மூலிமா ஒரு பல்பு ஏசியில் கொடுக்கணும் அப்படின்னு இந்த கனெக்டர் வாங்கிக்கலாம். இது வந்து அவசியம் இல்லை, நம்ம டிசிலேயே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது பேட்ரி உள்ளே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.